கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஜட்பேயில் ஸோ மொபைல் ரீசார்ஜ் ஆகட்டும், டிடிஹெச் ரீசார்ஜ் ஆகட்டும், அப்புறம் பேக்கேஜெல்லாம் அப்டேட் பண்ணுறதாகட்டும், ஸோ அதுக்கெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா அமௌண்ட் தேவைப்படும். ஸோ இந்த அமௌண்ட் ஃபண்டு வாலெட்டில் இருக்கணும். ஸோ இந்த ஃபண்டு வாலெட்டில் நம்ம எப்படி அமௌண்ட் ஆட் பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஃபண்டு வாலெட் இந்த 0 0ல் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஃபண்டை ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு இங்கே ஆட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணுறோம். ஸோ கிளிக் பண்ணோடனே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ அமௌண்ட் செலக்ட் பண்ண முடியுது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 500. இதுவே நீங்கள் 499 பண்ணிங்கன்னா ஸோ வராது. ஸோ மேக்ஸிமம் 500. இப்போ நான் எவ்வளோ பண்ணுறேன்னா ஸோ 1200 பண்ணுறேன். இங்கே அமௌண்ட் செலக்ட் பண்ணிட்டு இங்கே கீழே பேன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக நீங்கள் படிச்சுட்டு ஸோ இந்த பாக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ஸோ இப்படி தான் உங்களுக்கு லோட் ஆகும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணது மாதிரினா ஸோ லாஸ்ட்டாக ஸ்கேன் கியூஆர்னு இருக்கு இல்லையா, ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த கிளிக் பண்ணதை ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க அப்படியே. ஸோ 5 மினிட்ஸ் டைம் நம்மளுக்கு. ஓகேவா? அப்போ நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு so payment social media. So இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபோன்பே ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ மேலே இங்கே ஸ்கேன் பண்ணுவேன் இல்லையா, ஸோ அதை நான் கிளிக் பண்ணி ஸோ கீழே இங்கே இமேஜ் ஆப்ஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது இங்கே வந்துச்சு. ஓகேவா? இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணோடனே ஸோ நம்மளுக்கு மேலே வந்துச்சு ஜட் பஜார் சொல்யூஷன்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லிட்டு வந்துச்சு. ஸோ நான் இங்கே ப்ரொசீட் டு பேன்னு கொடுக்குறேன். ஸோ நான் ட்ரான்சாக்ஷன் பின்ன போடுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ அமௌண்ட் நம்மளுக்கு அங்கே க்ரெடிட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம டன் கொடுத்துட்டு இப்போ நம்ம ஜட்பே ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஸோ நம்ம இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேமெண்ட்டெல்லாம் கன்ஃபார்மாக முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு ஃபண்டு வாலெட்டில் ஸோ 1200 ருபீஸ் இன்ஸ்டண்ட்டாக ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதே போல் தான் நீங்களும் ஃபண்டு வாலெட்டில் ஆட் பண்ணி so mobile recharge and DTH recharge அப்புறம் நீங்களே பேக்கேஜெல்லாம் அப்டேட் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஃபண்டு வாலெட்டில் நீங்கள் வச்சுட்டு வந்து ஸோ ரீசார்ஜ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஃபண்டு வாலெட்டுக்கு நம்ம ஆடு ஃபண்ட் பண்ணணும். ஓகேவா?